வணக்கம், இது உங்கள் black sea. உடம்பு சரியில்லை மக்களே, அதனால வீடியோ போட முடியல. சரி, ஊரா வீட்டு நெய்யே என் பொண்டாட்டி கையே, எவனோ தேனெடுக்க எவனோ விரல் சப்ப, இந்த மாதிரியான ப்ராவர்ப்ஸ் எல்லாம் கேட்டிருப்பீங்களா? அது எக்ஸாக்டா பொருந்தக்கூடிய நபர் அப்படின்னா infosys narayana moorthy அவர் தான். அவர் அடிக்கடி வந்து அரசாங்கத்துக்கு சாதகமா சொல்றேன், தனக்கு சாதகமா சொல்றேன்னு சில ஸ்டேட்மெண்ட்டை விடுவாரு. 1 or 2 இயர்ஸ்க்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா 12 மணி நேர வேலை அப்படின்னு அதிகரிக்கணும் அப்படின்ட்டு கொண்டு வரும்போது அதுக்கு அதிகமா சப்போர்ட் பண்ணது அப்படின்னு பாத்தீங்கன்னா அவராக தான் இருக்கும். இப்போ புதுசா என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா 1986ல வந்து பாத்தீங்க அப்படின்னா 6 நாட்கள் வேலையா இருந்ததை 5 நாட்களா குறைச்சிட்டாங்க. அப்ப எனக்கு ரொம்ப மனசு வருத்தமா இருந்துச்சு. இனிமேலாவது நம்ம வந்து 6 நாட்கள் வந்து வேலை பார்த்து கடினமா 24 மணி நேரமும் 365 நாட்களும் வேலை செஞ்சுட்டு இருக்க மோடி அவர்களுக்கு வந்து நம்ம உறுதுணையா நிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதுல நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, முதல்ல மோடி அவர்கள் 24 மணி நேரமும் 365 நாளும் வேலை பார்த்து என்னெல்லாம் வந்து கொண்டு வந்தாருன்னு நீங்க லிஸ்ட் பண்ணணும்ல. ஏன்னா பசி கொடுமையில இருக்கிற நாடுகளுடைய லிஸ்ட், அந்த ரேங்கிங்ல நம்ம எங்கேயோ பின்னாடி இருந்தவங்க மெல்ல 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 இந்த மோடி அவர்களுடைய ஆட்சியின் bjp ஆட்சியில இந்த 12 வருட காலத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே முன்னேறி வந்துட்டு இருக்கோம். அதாவது இது பெருமைப்பட வேண்டிய விஷயம் எல்லாம் கிடையாது. அதாவது நம்மளுடைய மக்கள் ரொம்ப பசி பட்டினில இருந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத உறுதி செய்யுது. இது நம்ம வருத்தப்பட வேண்டிய விஷயம், பெருமைப்பட வேண்டிய விஷயம் இல்லை. இந்த மாதிரி மோடி அவர்கள் என்ன கொண்டு வந்தாரு இந்தியாவுக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா ஒன்னும் சொல்லிக்கிற மாதிரி இல்ல. சரி, எங்களுக்கு தான் தெரியல, சிஏஜி ரிப்போர்ட் வந்தது எல்லாமே போய் நீங்க ஏதோ புதுசா வச்சிருக்கீங்க அப்படின்னா அதை தயவு செய்து சொல்லிட்டு இதன் காரணமாக வந்துட்டு நான் வந்து 6 நாள் வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றேன்னு சொல்லலாம். ஆனா அங்கேயுமே எங்களுக்கு ஒரு கேள்வி இருக்குல்ல, அதாவது நாங்க முக்கு முக்குன்னு உட்கார்ந்து 6 நாட்கள் வேலை பார்ப்போம். ஆனா நீங்க போயிட்டு வந்து டாக்ஸ்ல வந்து டிடக்ஷனு அது இதுன்னு வாங்கிட்டு வந்துருவீங்க. நாப்கின்ல இருந்து ஊதுபத்தில இருந்து கற்பூரத்துல இருந்து கத்திரிக்காயில இருந்து எல்லாத்துலயுமே ஜிஎஸ்டி வந்து ஏத்தி வச்சிருக்காங்க. நீங்க தமிழ்நாட்டுல இருக்க ஐடி மாதிரி மோடிக்கு வந்து சொம்பு தூக்குறவங்க எல்லாம் நீங்க விட்டுட்டு small business, middle scale business பண்ற எல்லார்கிட்டயுமே, ஏன் வானதி இருக்கிற ஊரை, அதாவது கோயம்புத்தூரை முதற்கொண்டு நீங்க போய் கேட்டு பாருங்களேன், மோடி அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் எல்லாமே ஜிஎஸ்டி போட்டு கூட்டிட்டாங்க. அப்புறம் வாழ்வாதாரம்னு பாத்தீங்கன்னா கேஸ், இபி இப்படி எக்கச்சக்கத்துல எல்லாத்துலயுமே வந்துட்டு ரேட்டை கூட்டிகிட்டே போயிட்டே இருக்காங்க. அதனால யாராலையும் வந்துட்டு டாக்ஸை கட்டி கையில ஒரு அளவுக்கு வந்து காசை சேர்த்து நிம்மதியா இருந்தோம்னு இல்லை. அப்போ இந்த ஆளும் வந்து அவரோட கம்பெனிக்கு இபி அது லொட்டு லொஸ்க்கு எல்லாமே கெட்டியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், வருத்தப்பட்டு இருந்திருப்பாரு, இவர் கெட்டியிருந்திருப்பாரு. ஆனா இவங்கள மாதிரி ஆளுங்களுக்கு, இந்த மாதிரி முக்கியமா கூஜா தூக்குற ஆளுங்களுக்கு டாக்ஸ் டிடக்ஷன் சொல்லிட்டு ஒரு வலுவான காசை வந்து நம்மளோட காசுல இருந்து அவங்களுக்கு டிடக்ட் பண்ணி கொடுத்துடுறாங்க. இது போக இந்த கிங்ஃபிஷர் இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்து ஊரை விட்டு லண்டனுக்கு ஓடி போறதுக்கு வேவ் ஆஃப் பண்ணி கொடுக்கறது, அவங்கள தப்பிக்க விடுறது, நீரவ் மோடி மாதிரி ஆளுங்கெல்லாம் போனது, இதெல்லாமே வந்து நம்ம தலையில மிளகா அரைச்சதுதான். இது போக நம்ம 6 நாள் உழைச்சு கொடுக்கணுமா, இவங்க சம்பாதிப்பாங்களா, இவங்க பேங்க் பேலன்ஸை கூட்டிக்குவாங்களா, அதுக்கப்புறம் ஏதாவது அந்த 6 நாள் வேலை பார்த்ததுல ஏசி, இசி, இபி அது இதுன்னு கூடி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரால ஏற்பட்ட செலவுகள், அதுக்கு போய் அங்க போய் டாக்ஸ் டிடக்ஷன் வாங்கிட்டு இவங்க சுகமா இருப்பாங்களா, நம்ம உட்காந்து 6 நாள் வேலை பார்க்கணுமா? ஏன் இவ்வளோ அக்கறை மோடி எல்லாம் கஷ்டப்பட்டு உழைக்கிறாரு, அவருக்கு நம்ம உழைச்சு கொடுக்கணும் அப்படின்னா உன் சொத்துல இருந்து பாதியை இந்தியாவுக்கு எடுத்து கொடு. இந்தாங்க இந்த கவர்மெண்ட், இந்தியா கவர்மெண்ட் எடுத்துக்கோங்க என் காசை, நான் நிறைய சம்பாரிச்சிட்டேன், தேவைக்கு மேல எனக்கு காசு இருக்கு, நீங்க வேணா வச்சுக்கோங்க உங்க கடன் அடைக்கன்னு சொல்லி தூக்கி கொடு. அதெல்லாம் பண்ண மாட்டானுங்க. நம்ம 6 நாள் உட்காந்து வேலை பார்க்கணும். சரி, அவ்வளவு அக்கறை மோடி மேலேயும் நாட்டு மேலேனா அந்த அக்கறையை கொஞ்சம் எங்க மேலேயும் வைங்க. எவ்வளவோ வந்து 26%ல இருந்து 46% வரைக்கும் சொல்றாங்க இன்ஜினியரிங் முடிச்சுட்டு படிக்காம படிச்சுட்டு வேலை இல்லாம இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களெல்லாம் கூப்பிட்டு வேலைக்கு கொடுங்க. வாரத்துல 7 நாள் வந்து ஆபீஸ் வைங்க. அதுல 5 நாள் வந்து சீனியர் ரிசோர்சஸ், 5 நாள் வந்து ஜூனியர், அதாவது ஃப்ரெஷர்ஸ்க்கு வேலை கொடுங்க. இதுல 2 நாள் இந்த ஜூனியரும் சீனியர்ஸும் சேர்ந்து ஒர்க் பண்ற மாதிரியான ஒரு டே செட் பண்ணுங்க. மற்ற நாள் வந்து சீனியருக்கு ஹைபிரிட் கொடுங்க. அந்த நாள் இவங்க ஆஃபீஸ்க்கு வந்து வேலை பார்க்கட்டும், இந்த ஜூனியர் எம்ப்ளாயிஸ், அதாவது ஃப்ரெஷர்ஸ். இந்த 2 நாள் இவங்களோட கைடன்ஸ்ல வேலை பார்க்கட்டும். அடுத்த 3 நாள் சனி ஞாயிறு what ever அவங்க வந்து இவங்க கொடுக்குற அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் படி வேலை பார்க்கட்டும். இவங்களுக்கு மினிமம் வேஜஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 20,000 மட்டும் கொடுங்க. ஒரு வருஷம் வந்து கான்ட்ராக்டர் போட்டு வச்சுக்கோங்க. அவங்கள பிடிச்சிருந்தா அப்புறம் ஃபுல் டைம் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா அவங்க போய்க்கிட்டும். அவங்க உங்க ஆஃபீஸ்ல கத்துக்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு அவன் அப்படியே மேல மேல பொழைச்சிருவான். அவனுக்கும் வேலை கிடைச்ச மாதிரி இருக்கும், எக்ஸ்பீரியன்ஸும் கிடைச்ச மாதிரி இருக்கும், உங்களுக்கும் வந்துட்டு மோடிக்கு ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும். இது எப்படி இருக்கு?